Hazel Shiny TikTok மூலமா பிரபலமானவங்க. இவங்க விஜயோடைய வெறித்தனம் பாடலுக்கு டிக்டாக் செஞ்சு வெளியிட்ட வீடியோ சோசியல் மீடியால வைரலானுச்சு. இதை தொடர்ந்து தான் இவங்க பிரபல இயக்குனர் பிரபு சாலமனுடைய மகள் என்பதே பலருக்கும் தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாம இது தொடர்ந்து பல காமெடி டைலாக்ஸை டிக்டாக் செஞ்சாங்க. இவங்க சோசியல் மீடியால பிரபலமானதுனால ஷைனி பத்தி பிரபு சாலமன் கிட்ட ஒரு இன்டர்வியூல கேட்டாங்க. அதுக்கு அவரு, என்னோட மக இப்படி செய்யறதெல்லாம் எனக்கு பிடிக்கலதான், நான் ஆன்மீக அடிப்படையில வாழ்க்கைய வாழும் ஆளு, அவங்க என்கிட்ட இதை பத்தி கேட்கல, இருந்தாலும் ஒரு அப்பாவா அவங்க கிட்ட இதெல்லாம் வேணான்னு சொன்னேன், ஆனா இந்த அளவுக்கு பிரபலமாவாங்கன்னு நான் நினைக்கலன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் ஷைனி டிக்டாக் போனதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம்ல நிறைய வீடியோஸை ஷேர் பண்ணதோட போட்டோஸும் கியூட் எக்ஸ்பிரஷனோட வெளியிட்டு வராங்க. எப்பவுமே சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கிற ஷைனி இதன் மூலமா எயிட் லேக் மேல இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் shiny niru vaish என்பவரை காதலிச்சுட்டு வராங்க. இவர் யாருன்னா கரோக்கி சாங்ஸ் அண்ட் வீடியோஸ் அப்புறம் கியூட் எக்ஸ்பிரஷனோட டைலாக பேசி பிரபலமானவர். அண்ட் ஒரு ஆர்டிஸ்டாவும் இருந்துட்டு வராரு. ஆரம்பத்துல ஷைனியும் நிருவும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருக்காங்க. அண்ட் போக போக இவங்களுடைய நட்பு காதலா மலர்ந்திருக்கு. அதோட நிருவும் ஷைனியும் லைவ்ல கூட த்ரீ இயர்ஸ் பேக் வந்தாங்க. அப்போ ஷைனி அவன் என் ஃப்ரெண்டு, நாங்க ரெண்டு பேருமே சிங்கிள் தானு சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஷைனியும் நிருவும் லாஸ்ட் இயர் நிறைய அவுட்டிங் போன போட்டோஸ் வெளியிட்டாங்க. ஆனா அதுல நிருவோடைய ஃபேஸை ஃபுல்லா காமிச்சிருக்க மாட்டாங்க. அப்போல்லாம் ஷைனி கிட்ட ஃபேன்ஸ்லாம் கமெண்ட்ல எப்போ அவரோட ஃபேஸை ரிவீல் பண்ணுவீங்கன்னு அண்ட் நீங்க கமிட்டடானு சோகமா கமெண்ட் பண்ணவங்களும் பல பேரு. அண்ட் ஃபேன்ஸோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஷைனி அவங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இன்ஸ்டால போஸ்ட் போட்டு இன்ஸ்டால நிருதான் அதுன்னு ஒரு அழகான வீடியோவை வெளியிட்டாங்க. அதோட நிரு எழுதின அந்த அழகான வரிகளையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல நிரு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம சந்திச்சு என்னையோட ஃபைவ் இயர்ஸ், உங்களை சந்திச்ச நாள் அன்னைக்கு தெரியல, நீங்க தான் என்னுடைய வாழ்க்கைன்னு. இன்னும் உங்க கையை பிடிச்சுக்கிட்டே கடக்க வேண்டிய தூரமும் வருஷங்களும் நிறைய இருக்கு. நான் இல்லாம உங்க டுவெண்ட்டி தேர்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டீங்க. இனி வரப்போற உங்க ஒவ்வொரு பர்த்டேக்கும் நான் உங்க பக்கத்துலயே இருக்கணும். நீங்க கட் பண்ற ஃபர்ஸ்ட் கேக் நான் தான் சாப்பிடணும். அப்புறம் நம்ம ஃபேவரட் பாட்டுக்கு ஒரு டான்ஸ், இப்படி எனக்கு சில ஆசை இருக்கு, எல்லாமே சீக்கிரம் நடக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிருந்தாரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் மேட் ஃபார் ஈச் அதர்னும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு திருமணமானு கேட்டாங்க. அண்ட் ஷைனியோட எந்த ஃபோட்டோ அண்ட் வீடியோவை ஷேர் பண்ணாலும் அதில் வர ஃபர்ஸ்ட் கமெண்ட் நிருவோடதாக தான் இருக்கும். அதோட நிருவோட கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக ஷைனி ரிப்ளை பண்ணுவாங்க. அண்ட் ரீசெண்டாக நிரு ஷைனியோட அப்பாவான டைரக்டர் prabhu solomon கூட இருக்கிற ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாரு. மாமா கிட்ட இருந்த கிரீன் சிக்னல் கிடைச்சிருச்சா, அப்போ எப்போ திருமணம்னு கேட்டுட்டு வராங்க. ஸோ கூடிய விரைவில் இவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.